இந்த அன்பிலே பல விதங்கள் இருக்கும். அதைத்தான் இன்று உலக மக்கள் இன்று உலக மக்கள் ஒவ்வொரு நாளாக தந்தையர் தினம், அன்னையர் தினம், பெற்றோர்கள் தினம், ஆசிரியர் தினம், காதலர் தினம், இப்படி எத்தனையோ தினம் தினமாக ஒவ்வொரு தினங்களிலேயும் அதை நினைத்து பார்க்கிறார்கள். ஆண்டுக்கு ஒரு நாள் அதற்கு ஒரு பெயரை வைத்துக் கொண்டு அந்த அன்பை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் அத்தனை நாளின் அன்புகளை எல்லாம், அத்தனை அன்புகளை எல்லாம் வாழ்க்கை முழுவதும் கடைபிடிப்பதற்காக ஒரு நாளிலே இந்த உலகத்திலே மலர்ந்தார்களே, பிறந்தார்களே, அந்த ஒரு நாள் தான் உலக அத்தனை அன்பினுடைய அமை அன்பினுடைய அத்தனை விஷயங்களையும் வாழ்க்கை முழுவதும் கடைபிடிக்கின்ற அம்சத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கத்தில் மலர்ந்த மதீனத்து ரோஜா தெய்வீக பேரொளி அருள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு நாள் தான், அவர்கள் பிறந்த ஒரு நாள், அந்த ஒரு நாளின் சிறப்பு தான் உலகத்திலே வாழ்கின்ற மனித வாழ்க்கையின் அத்தனை அம்சங்களிலேயும் அத்தனை துறைகளிலேயும் அன்பு எப்படி இருக்க வேண்டும் என்று வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள்.